ஒரு முறை ஒரு மரம் வெட்டுறவர் ஒரு கிளையில உட்காந்து அதை வெட்டிட்டு இருந்தாரு. அவர் எப்படி வெட்டிட்டு இருந்தாருன்னா, பின்பக்கமா உட்காந்துட்டு முன்பக்கமா வெட்டிட்டு இருந்தாரு. அவன் வெட்டிக்கிட்டே இருக்கும்போது கடவுளும் மரண தூதனும் அங்க வந்து நின்னாங்களாம். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன வாக்குவாதம், யார் அவனை எடுத்துட்டு போறதுன்னு. அப்ப ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்தாங்க, அவன் யாரை கூப்பிடுறானோ அதன்படி நம்ம செயல்படுவோன்னு. அந்த கிளைய வெட்டி அது முறிஞ்சு விழும்போது இவன் ஐயோ நான் செத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விழுந்தானா. மரணதூதன் வந்து இவனை கொண்டு போயிட்டானா. சில நேரம் நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அதனால நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்ல நம்ம கவனமா இருக்கணும். ஒரு முறை ஒரு மரம் வெட்டுறவர் ஒரு கிளையில உட்காந்து அதை வெட்டிட்டு இருந்தாரு. அவர் எப்படி வெட்டிட்டு இருந்தாருன்னா, பின்பக்கமா உட்காந்துட்டு முன்பக்கமா வெட்டிட்டு இருந்தாரு. அவன் வெட்டிக்கிட்டே இருக்கும்போது கடவுளும் மரண தூதனும் அங்க வந்து நின்னாங்களாம். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன வாக்குவாதம், யார் அவனை எடுத்துட்டு போறதுன்னு. அப்ப ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்தாங்க, அவன் யாரை கூப்பிடுறானோ அதன்படி நம்ம செயல்படுவோன்னு. அந்த கிளைய வெட்டி அது முறிஞ்சு விழும்போது இவன் ஐயோ நான் செத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விழுந்தானா. மரணதூதன் வந்து இவனை கொண்டு போயிட்டானா. சில நேரம் நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அதனால நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்ல நம்ம கவனமா இருக்கணும். ஒரு முறை ஒரு மரம் வெட்டுறவர் ஒரு கிளையில உட்காந்து அதை வெட்டிட்டு இருந்தாரு. அவர் எப்படி வெட்டிட்டு இருந்தாருன்னா, பின்பக்கமா உட்காந்துட்டு முன்பக்கமா வெட்டிட்டு இருந்தாரு. அவன் வெட்டிக்கிட்டே இருக்கும்போது கடவுளும் மரண தூதனும் அங்க வந்து நின்னாங்களாம். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன வாக்குவாதம், யார் அவனை எடுத்துட்டு போறதுன்னு. அப்ப ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்தாங்க, அவன் யாரை கூப்பிடுறானோ அதன்படி நம்ம செயல்படுவோன்னு. அந்த கிளைய வெட்டி அது முறிஞ்சு விழும்போது இவன் ஐயோ நான் செத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விழுந்தானா. மரணதூதன் வந்து இவனை கொண்டு போயிட்டானா. சில நேரம் நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அதனால நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்ல நம்ம கவனமா இருக்கணும். ஒரு முறை ஒரு மரம் வெட்டுறவர் ஒரு கிளையில உட்காந்து அதை வெட்டிட்டு இருந்தாரு. அவர் எப்படி வெட்டிட்டு இருந்தாருன்னா, பின்பக்கமா உட்காந்துட்டு முன்பக்கமா வெட்டிட்டு இருந்தாரு. அவன் வெட்டிக்கிட்டே இருக்கும்போது கடவுளும் மரண தூதனும் அங்க வந்து நின்னாங்களாம். ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன வாக்குவாதம், யார் அவனை எடுத்துட்டு போறதுன்னு. அப்ப ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்தாங்க, அவன் யாரை கூப்பிடுறானோ அதன்படி நம்ம செயல்படுவோன்னு. அந்த கிளைய வெட்டி அது முறிஞ்சு விழும்போது இவன் ஐயோ நான் செத்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே விழுந்தானா. மரணதூதன் வந்து இவனை கொண்டு போயிட்டானா. சில நேரம் நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். அதனால நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்ல நம்ம கவனமா இருக்கணும்.